ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் VIJAYBRINDHA_Official. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு விஜய்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியான வீடியோவாக இருக்கும். எனக்கு வந்து ஹாப்பி, அதுக்கு உனக்கு ஹாப்பி இல்லையாம்மா அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கும் ஹாப்பி தான். பட் எனக்கு வந்து டீட்டெயிலாக எல்லாமே தெரியாது. ஆனால் இவன் வந்து ஹாப்பி, இவன் இல்லை பசங்களே கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நிறைய பொண்ணுங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால நான் ஹாப்பி இல்லை. அப்படி ஒரு
ஆனால் பார்ப்போம், நான் கூட பார்க்கும்போது மேட்ச்லாம் பார்ப்போம் தான்.
மேட்ச்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க தலைவர் எதை பற்றி இன்னைக்கு வந்து வீடியோ போட போறாருன்ட்டு. அப்படியே மூஞ்சில பாருங்க, அப்படியே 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 எல்லா பழம் தெரியுது. அப்படியே அவனுக்கு அப்படியே என்ன அப்படி இருக்கு அதுலன்றது எனக்கு தெரியல. ஆனால் இவனுக்கு அப்படியே அப்படியே குதிக்கிறான். அது என்ன விஷயம்னு எனக்கு சீரியஸாகவே புரியலங்க.
இதுக்கோ இதுக்கு
அது கப்பு அடிச்சுட்டாங்க அப்படின்னா எதுக்காக திடீர்னு என்ன இவ்வளோ சந்தோஷம் அந்த கப்பு அடிச்சதுக்கு அப்படின்னா அது என்னன்றது வந்து இவர் சொல்வார். ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியாது. நம்ம விஜய் வந்து சொல்லுவான், அது அவனுக்கு தான் தெரியும் ஆக்சுவலாக.
வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஆர்சிபி வந்து 18 வருஷம் கழித்து கப் அடிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு ஹாப்பியான விஷயம். நம்ம வந்து எங்கடா டீம் ஜெயிக்காமல் எங்கன்னா போயிடுமோ ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இந்த மேட்ச்சே அப்படியே ஆஹா முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி போயிட்டு இருந்தோம்.
எனக்கு ஸ்கோர் கூட பார்க்க தெரியாதுங்க. சும்மா இவன் ஏதோ பார்க்குறானே, வேற ஆப்ஷன் இல்லை. சரி ஏதோ இவன் பார்க்குறான்னா நம்ம பார்த்து தான் ஆகணும். சீசன் டைம்ல தானே அதெல்லாம் வரும். அப்போ இவன் பார்க்கும்போது நம்ம பார்த்து தான், நம்ம கூட வந்து எல்லா நாளும் பாட்டு கேட்குறான், இவனுக்காக நம்ம கொஞ்ச நாள் பார்ப்போமே அப்படின்னு தான் பார்ப்பேன். எனக்கு ஸ்கோர் கூட பார்க்க தெரியாது. பட் எனக்கு விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட க்யூட்னஸ் பிடிக்கும், அவங்களோட பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் பிடிக்கும். மேட்சஸ் ரிலேட்டடாக எனக்கு பிடிக்காது. பட் இவனுக்கு வந்து
சும்மா தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் ஜெயிக்குமா ஜெயிக்காதா ஜெயிக்குமா ஜெயிக்காதா இவளுக்கு என்னங்க சண்டை. இவன் வந்து பாட்டு தான் கேட்பான். ஆஹா மேட்ச்சு தான் வைக்கணும்னு சொல்லி மேட்ச்சு சும்மா வச்சு ரிமோட் எடுத்து ஒலிக்க வச்சு மேட்ச்சு பார்த்துனேன்னு ஆஹா மேட்ச்சு முடிஞ்சிச்சுரா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி போயினே இருந்ததுங்க. சும்மா அப்போ தான் சடனாக மேட்சே மாறிச்சிங்க. அப்போ தான் எனக்கு செம்ம ஹாப்பி ஆச்சு. சும்மா பெங்களூர் தாண்டா வின் பண்ண போதுன்ட்டு எனக்கும் பிருந்தாக்கும் பயங்கர சண்டை. பிருந்தாக்கு எனக்கும்
எனக்கு வந்து சண்டைலாம் இல்லை.
வாக்குவாதம், பயங்கரமான வாக்குவாதம்.
எப்படின்னா நான் என்ன வாக்குவாதம் பண்ணேன்னா, யாராச்சும் வின் பண்றாங்களா, நீ ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு பாக்குறியா அப்படி பாத்து. இப்போ நான் கூட தான் பாட்டு கேட்கறேன், நான் போய் விஜய் கூட சேர்ந்து பாடணும், நான் வந்து இப்போ ஆக்ட்ரஸ் கூடலாம் போய் ஆடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
நீ இல்லை இல்லை சொல்லு சொல்லு சொல்லு.
அவங்க ஜாலியாக பாடுறாங்க அப்படின்ட்டு விட வேண்டியது. அப்படி அப்படி ஒரு பதட்டமா அப்படி இப்படி அப்படின்னு உட்காந்துட்டு அளவுக்கு என்ன அவங்க உனக்கு ஏதாச்சும் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம், 18 இல்லை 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 அப்படிலாம் பேசக்கூடாது. 18 வருஷமாக சும்மா வின் பண்ணாமல் இருந்து இப்போ தான் வின் பண்ணியிருக்காங்க. சும்மா
18, அப்ப 18 வருஷமா வின் பண்ணாம ஊத்திக்கிட்டு இருந்தவனுக்கு பிரச்சனை இல்லையா?
சும்மா அவங்க ஜெயிச்சு தான் இப்போ தரமையாங்க. 18 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஜெயிச்சு. அது இல்லாமல் ஆர்சிபியோட இன்னொன்று என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜுங்க. 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் வந்து அந்த இதுவும் விட்டுருக்கேன் ஸ்கீமு 799க்கு.
799 கரெக்டா?
நீங்கள்
என்னென்ன சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லு, விஐ, ஜியோ, இது மூணுத்துக்குமே வந்து 799 போட்டிங்கன்னா 3 மந்த்து, 3 மாதத்துக்கு வந்து ஃப்ரீ.
ஜியோ 3 மாதத்துக்கு ஃப்ரீங்க.
ஐ மீன் ஃப்ரீனா அன்லிமிட்டெட் கால்ஸு, மெசேஜஸ்ஸு, net GB அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீ.
நம்ம எப்பயுமே பண்ணுவோம்ல நார்மலாக net எல்லாமே இருக்குது.
எதுக்காகனா மேபி இவன் சொன்ன மாதிரி 18 வருஷம் கழிச்சு கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு அவங்க ஜெயிச்சதுனால இந்த ஆஃபரை விட்டு அட்ராக்ட் பண்ணுறாங்க போல இருக்கலாம். அவங்க ஜெயிச்சதுனால இவனுக்கு எதனால சந்தோஷம்னு தெரியல. நம்மளுக்கு ரீசார்ஜ் ஓசியில் கிடைக்குதுல்ல, அதனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்.
சும்மா அப்படியே நைட்டு வந்து வெளியே பார்த்தேன், சும்மா சரியான வானமே சும்மா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
கலர்ஃபுல்லாக விஜய் தான் பட்டாசு வாங்கி வச்சுருந்தேன் மனமெல்லாம்.
ஆமாங்க, நம்ம இடத்துல வந்து பட்டாசு வச்சுட்டே இருந்தாங்க. சும்மா அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியல, அதெல்லாம் வந்து சும்மா என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த ரீசார்ஜ் பாருங்கள், எந்த டீம்னா ஜெயிச்சு இந்த மாதிரி விட்டுருக்காங்களா?
ஏன்னா எந்த டீமும் 18 வருஷமா ஜெயிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. இப்படி 18 வருஷம்
அதான் ஆமாம்மா, அவ்வளோ ஜெயிச்ச சந்தோஷம் தான் இவ்வளோ. இப்போ எவ்வளோ பேருக்கு ரீசார்ஜ் பண்ண முடியாமலாம் இருக்கலாம், அவங்களுக்குலாம் வந்து செம்ம ஹெல்ப்ஃபுல்லாகும். எனக்கும் வந்து ரீசார்ஜ்லாம் முடிய போகுது.
அப்ப என்னன்னா இருக்கிற மத்த எல்லா டீமுமே 18 வருஷமா தோத்துக்கிட்டே இருங்க, அதுக்கப்புறமேட்டு ஜெயிச்சாதான் இந்த மாதிரி ஆஃபர் விடுவீங்க.
எனக்கும் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் முடிய போகுது. நானும் அந்த ஸ்கீமில் தான் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து கடுப்பாக விஜய்க்கு என்ன இவ அப்படியே நிக்கல.
மறக்காமல் நீங்களும் அதை பண்ணிக்கோங்க. நான் வீடியோ பேசி முடிச்சிடுறேன்.
ஏன்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்டே இல்லைங்க, நான் என்ன பண்றது?
நான் வீடியோ பேசி முடிச்சுட்டு இவ்வளோ பார்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, இதாங்க வீடியோ. நாங்கள் இதுதான் இதை சொல்ல தான் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
ஆனா ஒரு நிஜமாவே நல்ல நியூஸ் வந்து அந்த 799 ரீசார்ஜ் அது யூஸ்ஃபுல் தான். மறக்காம எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது டைம் லிமிட்டட் பீரியடுன்னு தான் போட்டிருக்கு. மறக்காம வந்து எல்லாருமே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தென்
இது வந்து ஃபேக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, உண்மையாகவே அது வந்து அந்த ஸ்கீம் விட்ருக்காங்க. மறக்காமல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்க.
இது தெரிஞ்சிருந்தா இவங்க 18 வருஷம் கழிச்சு ஜெயிப்பாங்கன்னு கனவுல வந்து யாருன்னா சொல்லியிருந்தா நான் ரீசார்ஜ் பண்ணாம வெயிட் பண்ணியிருப்பேங்க.
அது இல்லாமல் அந்த அந்த ஊரில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலு, காலேஜு எல்லாமே லீவுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா, ஆஹா நேற்று இல்லை, இன்னைக்கு மாற்றி சொல்லிட்டேன், இன்றைக்கி எல்லாமே லீவு தான் விட்டுருக்காங்க.
அப்போ என்ன பண்றேன்னா நான் விஜய் வந்து நாளையிலேருந்து கிரிக்கெட் டீம்ல சேர்த்து விட்டுற போறேன்.
நானும் பெங்களூரெல்லாம் போயிட்டேன்.
பெங்களூர்ல கிரிக்கெட் டீம்ல சேர்ந்துரு, அதுவும் எந்த டீம் 18 வருஷம் ஜெயிக்காம இருக்கோ 19வது வருஷம் ஜெயிக்கிற டீம்ல போய் சேர்ந்துடுடா, அப்போ உனக்கு எல்லா இதுவுமே கிடைக்கும் அப்படின்னு சேர்த்து விட்டுறலான்னு இருக்கேன்.
சேர்த்து விடு. வேறு ஒன்றும் இல்லைங்க, இது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான். மறக்காமல் ரீசார்ஜ் போய் கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணிங்க,
ரீசார்ஜ் நாங்கள் அப்படிதான் அடிச்சுட்டு இதை மாளுவோம்.
நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீங்கள் ரீசார்ஜ் போய் செக் பண்ணி யார் யாரெல்லாம் ரீசார்ஜ் இல்லையோ மறக்காமல் போய் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் என்னால் தான் யூஸ் பண்ண முடியாது. சார் வந்து என்ஜாய் பண்ணுறாரு, அவர் ரீசார்ஜ் பண்ணிப்பார்.
இதுக்கு மேலே இல்லை இது மேலே வந்து கையில் வச்சுன்னு பேச முடியல, கையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க,
அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு கிண்டலாக போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
Bye friends.